இங்கே ஜூலை ஃபோர்த்து லாங் வீக்கெண்டு. சரி ஓகே, வீட்லேயே இருக்கிறதுக்கு கடுப்பாக இருக்கு, எங்கேயாவது வெளியில் போகலான்னு பார்த்து பக்கத்தில் ஏதாவது ஈவெண்ட் இருக்கான்னு பார்த்தா ஒரு ஃப்ரீ ஈவெண்ட்டே இருந்தது. ஆஹா தொக்கா மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லி அங்கே நடைய கட்டியாச்சு. உள்ள போனால் மொத்த ஊர் அங்கே தான் இருப்பாங்க போல. சரி நீ இப்படி திரும்பினா ஒரே ஆட்டம், இந்த சைடு திரும்பி பார்த்தா ஒரே பாட்டு சத்தமா இருக்கு. எப்பா ஒரு இடத்த பிடிங்கப்பா அப்படின்னு அடிச்சு பிடிச்சி ஒரு இடத்த பிடிச்சி உட்காந்தாச்சு. இப்படின்னு உட்காந்தோடனே பசங்களுக்கு பசி எடுத்துட்டு, அதுவும் இந்த ஃபுட் ட்ரக் எல்லாம் இந்த மாதிரி பார்த்துட்டாங்கன்னா உடனே ஆறு மணிக்கெல்லாம் பசி வந்துடும், உடனே சாப்பாடு வேணும்னு. சரி அங்கேயே பக்கத்துலேயே ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி சாப்பாடை வாங்கி பசங்களுக்கு பசி அடக்கிட்டு இப்படி திரும்பினா பூரா வரிசை கட்டி கடை. இந்த ரைடு நம்ம ஊர்ல எல்லாம் அந்த திருவிழாக்கெல்லாம் போனா இருக்கும் பாத்தீங்களா, அதே மாதிரி இருந்தது. என் பசங்களை கண்ணை கட்டி எப்பா உங்களுக்கு இவ்வளோதான்ப்பா பட்ஜெட் ஒருத்தருக்கு, என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்கன்னு சொன்னோன்னே பசங்க இந்த மாதிரி சாண்ட் ஆர்ட்டை பார்த்துட்டு சரி நான் போய் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. ஏதோ ஒன்று உருப்படியா பண்றீங்களேன்னு பண்ணிட்டு அங்கேருந்து முதல்ல நடைய கட்டி சரி கார் பார்க்கிங் இடத்துக்கு போயிடலாம், கூட்டம் இல்லாம வெடியெல்லாம் வெடிக்கிறத பார்க்கலாம்னு சொல்லி அங்க போயாச்சு. அங்க போனா காருக்கு மேல சைட்ல கீழே தரையிலன்னு பூரா உட்காந்துருக்காங்க. பசங்களும் நானும் மேல உட்காந்து ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்கணும்னு பார்த்தாங்க. சும்மா சொல்லக்கூடாது, இந்த ஃபயர் ஒர்க்ஸ் தட்டுப்பட்ட தட்டப்பட்டன்னு வெடிச்சு தள்ளி சும்மா மிரட்டி விட்டுருச்சுல.